ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் உள்ளத்தில் எத்தனையோ கேள்விகளோடும் கவலைகளோடும் வாடிய முகத்தோடு இருப்பதை பார்த்ததால தான் நீ வாட வேண்டாம், மலர் போல முகத்தை மலர்ச்சியாக சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கான நல்ல நேரம் வந்துடுச்சுன்னு உனக்கு எடுத்து சொல்வதற்காகவே இந்த வராகி அம்மா ரோஜா மலரை கையில் கொண்டு வந்துள்ளேன். இந்த மலர் போலவே உன் வாழ்க்கை அழகானதாக, மனம் நிறைந்ததாக, மகிழ்ச்சிக்குரியதாக மாறப்போகுது. நீயே எதிர்பார்க்காத நல்ல சந்தோஷத்தை தரக்கூடிய சுப செய்திகளையும் இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையில கொண்டு வந்து கொடுக்க போறேன். எனக்கு நல்ல நேரம் வராதா, என் வாழ்க்கையில நல்லது நடக்காதான்னு காத்திருந்த உனக்காகவே எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க போறேன். உனக்கான முன்னேற்றம் படிப்படியாக உன் வாழ்க்கையில வந்து சேரப்போகுது. எப்போது உனக்கு காசு பணம் தேவைப்பட்டாலும், வாழ்க்கையில பிரச்சனையே வந்தாலும் கூட இந்த வராகி அம்மாவை மனசுல நினச்சிக்கோ. பணம் தேவைப்படும் போது உனக்கான உதவிய யாராவது ஒரு மனிதரின் ரூபத்தில் வந்து நான் உன்கிட்ட சேர்ப்பேன். அதே போல உன்னுடைய பிரச்சனைகளையும் என் அருளால் உனக்கே நான் தீர்த்து வைப்பேன். உன் தேவைகள் எல்லாமே தீர்ந்து நீயும் மனசார மகிழ்ச்சியோட சிறப்பாக சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழ்றதுக்கு இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருப்பேன். எப்போதும் எந்த சூழ்நிலையுமே கூட நான் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்லமே. நீ ஒரு பிரச்சனையில மாட்டிக்க கூடாது, சிக்கல்ல சிக்கிக்கொள்ள கூடாதுன்னு தான் என் கைகளால் உன்னை தூக்கி பிடிச்சு காப்பாத்திக்கிட்டு இருக்கேன். உன் மனசுல இருக்கக்கூடிய அத்தனை கனவுகளையும் நனவாக்கி நிறைவேற்றி கொடுப்பதற்கான நேரம் வந்துருச்சு. உன்னை வெறுத்தவர்களும் ஒதுக்கியவர்களும் சூழ்ச்சி செஞ்சு உன்னை கீழே தள்ள நினைத்தவர்களையும் கூட உன்னிடமிருந்து நான் விலக்கி வச்சிடுறேன். இனிமே உனக்கு நல்லது நடப்பதற்கு யாருமே எதுவுமே தடையாக இருக்க முடியாது. உன் மனசுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசைகளையும் கூட இந்த வராகி அம்மா நானே நிறைவேற்றி கொடுக்கிறேன். இனி நல்ல நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில வந்து சேரும். நீ மனம் மகிழும்படியாகவும் உள்ளமெல்லாம் குளிரும்படியாகவும் உன் விருப்பத்தை உனக்கான நல்லதை இந்த வராகி அம்மா செஞ்சு கொடுத்துறேன் என் செல்லமே. உன் வேண்டுதலை நிறைவேற்றி தருவதற்கு நான் தயாராக இருக்கும்போது நீ இனி வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கு இருக்கும் பிரச்சனைகளையும் தடைகளையும் அகற்றி உனக்கு வெற்றியையும் உறுதியையும் கொடுக்கப் போகிறேன். உன் வாழ்வில் இருக்கும் இருளை அகற்றி உன் கர்ம வினைகளையும் நானே காணாமல் போகச் செய்கிறேன் என் செல்லமே.
உன் வாழ்க்கை பாதையில் ஒளிபரப்ப நான் வந்த பிறகு இனி நீ எதற்காகவும் வருத்தப்பட வேணாம். உன்னுடைய எல்லா முயற்சிகளுக்கும் வெற்றி கிடைக்கும்படி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அம்மா வராகி தாயே, என் வாழ்க்கையில மாற்றம் வரும், நல்லது நடக்கும்னு நீங்க தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா எதையுமே என்னால பார்க்கவும் முடியல, உணரவும் முடியல. கஷ்டங்கள் தான் என்ன ஒரு வழி பண்ணுதுன்னு நீ சொல்றத என்னால புரிஞ்சுக்க முடியுது என் செல்லமே. எனக்கு ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து வழி சொல்லுங்க, எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்ட என் செல்ல பிள்ளையான உனக்காகவே கருணை மழையை பொழிய போகிறேன். உனக்கான நல்ல மாற்றங்கள் இப்போது உன் வாழ்க்கையில வந்து சேரப்போகுது. ஏணிப்படியாய் நீ மற்றவங்களுக்கு உதவியாய் இருந்த காலம் மாறி இப்போது நீயே ஏணிப்படியில ஏறி வாழ்க்கையின் உச்சத்தையும் உயரத்தையும் தொடப்போற. எதுவுமே நடக்கலை என்ற எந்த எதிர்மறை எண்ணமும் உனக்கு வேண்டாம். நீ நினைச்சத நல்லபடியாக நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. நீ எதையும் இழந்து தவிக்கும்படி நான் சும்மா இருக்க மாட்டேன் செல்லமே. உனக்கானதை உயர்வாக உன் கைகளில் கொடுக்கிறேன். என் அருள் கண்டிப்பாக உன்னை உயர்த்தும். உன்னை புறக்கணித்தவர்களே உன் மதிப்பை உணர்ந்து கண்ணீர் விட்டு நிற்பாங்க. நீ தலை நிமிர்ந்து தன்மானத்தோடு வாழ்க்கையில் ஜெயிக்கும்படியாக இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக நிற்க போறேன். உன் கர்ம வினை முடிய போகுதுனாலே இந்த வராகி அம்மாவின் அருள் கடாட்சம் முழுவதுமாக உனக்கு கிடைக்க போகுதுன்னு தானே அர்த்தம். இப்போது கூட இந்த ரோஜா மலரை கையில் ஏந்தி கொண்டு வந்த உன் செல்ல தாயை இந்த வராகி அம்மா உனக்கான நல்லதை செய்ய போறேன். நீயும் உன் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு போராடி ஒவ்வொரு காரியத்தையும் நடத்திக்கிட்டு இருக்க. இப்போது எந்த போராட்டமுமே இல்லாம உன் விருப்பங்கள் அனைத்தையும் தடையற்றதாக, சிறப்பானதாக, அழகானதாக நான் நடத்தி கொடுக்க போறேன். சூழ்ச்சி செய்யும் மனிதர்கள் உன் வாழ்க்கையை விட்டு விலகி போவாங்க. எதுக்கெடுத்தாலும் பலவீனமாக உன்னையே நினச்சி நொந்து அழுதுகிட்டு இருக்க உனக்கு மன அமைதியையும் நிம்மதியையும் இந்த வராகி அம்மா கொடுப்பேன். உன் விருப்பம் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி தர வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லைங்கிறத நீ முதல்ல புரிஞ்சு ஏத்துக்கோ. உனக்கு துன்பம் தந்த சூழ்நிலைகளும் உன்னை வாட்டி வதைத்த மனிதர்களும் கூட எல்லாரும் உன்னை விட்டு கடந்து போக போறாங்க. நீ நினைச்சு வருத்தப்படும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில உனக்கு வெற்றிகளை கொடுக்க போறேன். இப்போதே நீ சந்திக்கும் எல்லா சோதனைகளையும் முடிவுக்கு கொண்டு வந்து உன் வாழ்க்கைய அதிர்ஷ்டம் நிறைஞ்சதாக ஆக்கப் போறேன். உன் வாழ்க்கையை ஜொலி ஜொலிக்க வைக்க வேண்டியது, உன் வாழ்க்கை ஒளிரும்படியும் மலரும்படியும் செய்ய வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய கடமை அல்லவா?
என்னுடைய அரவணைப்பில் பத்திரமாக பாதுகாப்பாக இருக்கும் உனக்கு அத்தனை விஷயங்களையும் நான் செஞ்சு தருவேன். இனி உன் வாழ்க்கையில செல்வமும் சுகமும் பொழிய போது. நீ ஒருபோதும் மனசை கலங்க விட வேண்டாம் என் செல்லமே. எப்போதும் உனக்கு துரோகம் செய்பவர்களை நீ தண்டிக்கணுன்ற அவசியமே இல்லை. அது என்னுடைய கரங்களில் தான் இருக்கிறது. யார் உனக்கு தவறு செஞ்சாலும் அதற்கான தண்டனையை நானே தேடிப்போய் அவர்களுக்கு கொடுப்பேன். அதனால நீ எதை நினைச்சும் மனசுல கலக்கம் கொள்ள வேண்டாம். நீ செய்ய வேண்டிய ஒரே விஷயம் உன்னுடைய நன்மையை காப்பாற்றிக் கொள்வது, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொள்வது. நீ அனுபவிக்கும் எல்லா கஷ்டங்களுக்கும் இந்த வராகி அம்மா மருந்தாக இருப்பேன். உன்னை வஞ்சித்தவர்களுக்கு நானே தண்டனையை கொடுப்பேன். நீ அமைதியாக என் பாதங்களில் சாய்ந்து விடு. உனக்கு சத்தியமான நல்ல விஷயங்களை நான் நடத்தி முடிச்சு உன் வாழ்க்கையில ஒளியை கொண்டு வருவேன் என் செல்லமே. இப்போது நீ அனுபவிக்கிற ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பாகவும் என் அருள் நிறைஞ்சு இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. இன்னும் இன்னும் உன்னை காப்பாத்தி உனக்கான நல்ல விஷயங்களையும் கூட இந்த வராகி அம்மா நானே செஞ்சு தருவேன். இப்போது தாங்க முடியாத பிரச்சனைகளில் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்க உன்னை காப்பாற்றி அத்தனை பிரச்சனைகளையும் தடுத்து நிறுத்தி உன் விருப்பப்படியே உன் வாழ்க்கையை மாற்ற போகிறேன். பொறுமையாக இருக்கும் என் அன்பு பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என்ன முழுசா நம்புனினா இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் என் செல்லமே. உன்னுடைய உயிரையும் உன்னுடைய உடலையும் உனக்கு கொடுத்ததே நான் தானே. அப்படி இருக்கும்போது அதில் உனக்கு குறையோ கஷ்டமோ இருக்க விட மாட்டேன். உன் விருப்பப்படியே உன் வாழ்க்கையை உனக்கேற்ற விதமாக மாற்றி அமைப்பேன். இறுக்கமா என்னை பிடிச்சிக்கிட்டினா, அதாவது உறுதியோட என்னை நம்புனினா, இனி எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடந்து உன் வாழ்வில் இருட்டை ஒளியாக்கி தருவேன் என் தங்கமே. இனிமே உனக்கு துரோகம் செய்யவோ கெடுதல் செய்யவோ யாராலும் முடியாது. என்னை முழுமையாக நம்பும் என் செல்ல பிள்ளையான உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன்னை யார் கேவலப்படுத்தினாலும் புறக்கணித்தாலும் அதற்காக நீ கவலை கொள்ள வேண்டாம். அத்தனையையும் சரி செஞ்சு அவர்களுக்குரிய தண்டனையை கொடுத்து கர்மாவை கொடுத்து உனக்கான நல்ல நிலைமைக்கும் நானே உன்னை உயர்த்தி காட்டுவேன். காலம் என்பது என்னுடைய கைகளில் தான் இருக்கு. காலச்சக்கரம் எப்போது எப்படி வேண்டுமானாலும் மாறுன்றதை நீ புரிஞ்சுக்கோ. தனிமையிலும் துன்பத்திலும் இருப்பவர்கள் நாளை உலகையே உலுக்கி நிற்பவர்களாக மாறுவார்கள். இப்போது நீ தனிமையில இருக்கிறியோ அல்லது துன்பத்துல தவிக்கிறியோ, எதுவாக இருந்தாலும் இந்த நிலை நிச்சயமாக மாறும் என் செல்லமே.
நீ ஒருபோதும் மனம் தளர வேண்டாம். உன்னை யார் மதிச்சாலும் மதிக்காட்டியும் என்னை பொறுத்த வரைக்கும் நீ எனக்கு மிகவும் பெரிய பிள்ளையாகவே இருக்கிறாய். நீ வாழ்க்கையில ஜெயிப்பதற்கான நேரம் வரும். உன் வாழ்க்கைக்கான ஒளி இந்த உலகையே கவர்ந்து இழுக்க போது. நீ வெற்றி பெறுவதற்கான நாள் வெகு தொலைவில் இல்லை என் செல்லமே. விடை தெரியாத கேள்விகள் உன் மனசை சுரண்டிக்கிட்டு இருக்கதை பார்த்துட்டு தான் அது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்ட வந்திருக்கேன். உன் மௌனமும் உன்னுடைய வலியும் வேதனையும் கண்ணீரும் எல்லாமே எனக்கு தெரியும். உன்னை விட்டு பிரியாத உறவாக நான் இருந்து உன் வாழ்க்கையில இருக்கும் துன்பங்களை இன்பலா இன்பமாக மாற்றி தரப்போறேன். இன்னும் இன்னும் உன்னை வலிமையாக்கி உன் வாழ்க்கையில ஜெயிக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என் அருள் உன்னோடு இருந்து உன்னை வழிநடத்தும் என் தங்கமே. வாழ்க்கையில வரக்கூடிய அவமானங்களையும் ஏமாற்றங்களையும் தோல்விகளையும் நீ நிலைகுலையும் சூழ்நிலைகளையும் அத்தனையையும் நான் சரி செய்கிறேன். நீ எப்போதும் நம்பிக்கை துரோகம் நடந்ததையும் உன் உழைப்புல உனக்கு பலனில்லாம நஷ்டம் அடைந்ததையும் வஞ்சகக்காரர்கள் சூழ்ச்சி செஞ்சதையும் உனக்கு எதிராக இருக்கும் மனிதர்களையும் எதை நினைச்சும் கவலைப்பட வேணாம். உறவினர்களும் நண்பர்களாக மாறுவார்கள். உற்றார் உறவினர்கள் செய்யும் சூதுகள் எல்லாம் முடிவுக்கு வரும். அன்பால் நீ இழந்த அனைத்தையுமே இந்த வராகி அம்மா நானே உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். இந்த உலகத்தில் வாழும் ஒவ்வொரு மனித வாழ்க்கையிலுமே சில விஷயங்கள் தவிர்க்க முடியாத இழப்புகளாகவோ கஷ்டங்களாகவோ அனுபவங்களாகவோ வந்து சேரத்தான் செய்யும். நீ என்னடா இது இப்படி நடந்துடுச்சேன்னு மனம் தளர்ந்து போகாதே. மன உறுதியோடும் துணிச்சலோடும் அதை எதிர்கொண்டா கண்டிப்பா உன்னால ஜெயிக்க முடியும். உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கான சோதனைகளை வெற்றிகளாக மாற்றி கொடுக்க வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. எல்லா போராட்டங்களையும் தாண்டி நீ ஜெயிப்பதற்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன்னை என் கரங்களால் தாங்கி பிடித்து உன் வாழ்க்கையில மிகப்பெரிய இடத்துக்கு நான் கொண்டுட்டு போவேன் என் செல்லமே. நீ எப்போதும் உணர்ச்சி வசப்பட வேண்டாம். உன் கண்களில் இருந்து கண்ணீர் ஆறாக பெருக்கெடுத்து ஓடுறதை நான் பார்த்துட்டேன். அதே கண்களிலேயே மனம் மகிழ்ந்து முகமெல்லாம் மலர்ந்து நீ சந்தோஷப்பட்டு ஆனந்த கண்ணீர் வடிக்கும் அளவுக்கு அழகான நல்ல விஷயங்களை இந்த வராகி அம்மா நடத்தி கொடுப்பேன். என் அழகை கண்டு உன்னை உச்சி முதல் பாதம் வரை ஆராதனை செய்து தரிசித்து என்னை வணங்கியது போல உன் வாழ்க்கையை கண்டு நீ மெய்சிலிர்த்து சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சியாய் வாழும்படியும் சீக்கிரமே செய்வேன். இப்போதே உன் கண்ணீரை எல்லாம் எனக்கு காணிக்கையாக கொடுத்து விடு என் செல்லமே.
உன் உள்ளத்தையும் உன் நல்ல மனசையும் புரிந்தவளாகவே இந்த வராகி அம்மா இருக்கேன். உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் சரியான நேரத்தில் நிச்சயமாக கொடுப்பேன். என்னை சரணடைந்த உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். உன்னை நான் என் வசமாக ஆக்கிக்கொண்டு உனக்குரிய பரிசையே வாழ்க்கையாக கொடுக்கப் போகிறேன். இனிமே விலை மதிப்பற்ற அற்புத பரிசுகளையும் பொக்கிஷங்களையும் நீ உன் வாழ்க்கையில பெற்று சந்தோஷமாக வாழலாம். இந்த வராகி அம்மா சொல்றதை மட்டும் நல்லா கவனமா கேட்டுக்கோ. உன் வாழ்க்கையில சில காரியங்கள் நடக்க தாமதமானாலும் அதில் எந்த தவறும் இல்லாம பிழையும் இல்லாம சிறப்பாக நானே உனக்கு நடத்தி கொடுக்கிறேன். உன் வாழ்க்கையை நல்ல விதமாக வடிவமைக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. நீ எதற்காகவும் வருந்த வேண்டாம். உன் துன்பங்களையும் துயரங்களையும் துரத்தி அடிச்சு நேர்மறையான நல்ல எண்ணங்களோடு கூடிய உனக்காகவே நல்ல விஷயங்களை நடத்தி முடிப்பேன். இனி சரியான காலமும் நேரமும் உன் வாழ்க்கையில வந்துருமேன் செல்லமே. உனக்குரிய அனைத்தையும் நான் உன்கிட்டயே ஒப்படைக்கிறேன். நீ செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா, உன் எண்ணங்களை எல்லாம் உயர்வானதாக சிறப்பானதாக வச்சுக்கிட்டு உன்னுடைய குறிக்கோளை அடைவதற்கு முயற்சி மட்டும் செஞ்சினா போதும். நீ செய்த முயற்சிக்கும் உன்னுடைய உழைப்புக்குமான பலனை இந்த பிரபஞ்சமும் இந்த வராகி அம்மா நானும் சேர்ந்து உன் கைகளில் கண்டிப்பாக கொடுப்போம். வாழ்க்கை எப்போதும் நீ எதிர்பார்க்குற நேரத்தில் உனக்கானதை கொடுக்காது. ஆனால் நீ எதிர்பார்க்காத நேரத்தில் ஆச்சரியப்படுத்தும் விதத்தில் உனக்கான அனைத்தையும் சந்தோஷமாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும் என் செல்லமே. இப்போதும் இந்த வராகி அம்மா உன் முயற்சிக்கான பலனைத்தான் மிக பெரிய அளவில் கொடுக்க போறேன். நீ எப்போதும் வாழ்க்கையில இருக்கக்கூடிய வீழ்ச்சிகளை நினைச்சு சோர்ந்து போகாம தொடர்ந்து முயற்சி செஞ்சினா நீ எதிர்பார்த்த அனைத்தையும் நல்லபடியாக உன் கைகளில் ஒப்படைப்பேன். உன் முயற்சியே உனக்கான பலனை தரும். உன் தலைவிதியை திருத்தி எழுதி உன் வாழ்க்கையில உள்ள வெளிச்சத்தை தர வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. நான் உன் கூடவே இருந்து உன் பாதையை ஒளிரச் செய்வேன் என் செல்லமே. இப்போது உன் வாழ்க்கையில ஒரு புதிய பக்கம் திறக்கப் போகிறது. உன்னை வாட்டி வதைத்த கவலைகளும் கஷ்டங்களும் காயங்களும் தோல்விகளும் அனைத்தும் உன்னை விட்டு விலகி போய் உனக்கான நல்லது நடக்கப் போகுது. நீயும் நடந்த எல்லாத்தையும் மறந்துடு. தினமும் எப்படி காலையில சூரியன் உதிச்ச உடனே இந்த உலகமே ஒளி வெளிச்சமாக ஒளி வெள்ளமாக பிரகாசமாக மாறுதோ அதே போல உன் வாழ்க்கையிலையும் நான் ஒளியை உண்டாக்குவேன். நீ செய்கிற ஒவ்வொரு முயற்சியிலும் என் அருள் உனக்கு துணையாக இருக்கும். உன்னால முடிஞ்ச உழைப்பை தயங்காமல் தளராமல் நீ செய்யும் போது அதற்கான பலனாக ராஜயோகம் உனக்கு கிடை.